Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான wrestling news and important அப்டேட்ஸை பற்றி முழுசாகவே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதல் முதலாக ஏதாவது நண்பர்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ணிவிடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு இடம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குலாம் போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எஸ் வீடியோவில் என்ன தெரியுது? எஸ், நம்ம லிவ் மார்கன் இந்த ரியா ரிப்ளே ரிட்டர்ன் வந்து நம்ம அவங்க ரெண்டு பேர்த்தையும் அவங்க மிரட்டுற நேரம் நம்ம ஜ இவர் டேமியன் ப்ரீஸ்ட் பேக் ஸ்டேஜில் ஸோ உனக்கு நல்லா வேணும்டா டாமினிக்கு, எத்தனை தடவை நான் சொன்னேன் உன் நீ கேட்டியா? ஸோ இப்போ மாமி வந்துட்டா, ஸோ இனி நீ எதுனாலும் அவள்கிட்டே பேசிக்க அப்படிங்கிற மாரி. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஸோ இனி அவங்களாச்சு அவங்களாச்சுங்கிற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா பேசிட்டு அதில் நின்றுருப்பார். ஸோ எஸ், இதில் கூட நீங்கள் நல்லா ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், ஃபின் பாலரும் இருக்க மாட்டார், கல்கி கர்லிட்டோவும் இருக்க மாட்டார், ஸோ ஜேடி மெக்டானாவும் இருக்க மாட்டார். டேமியன் மட்டும் தான் இருந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்படின்னா ஸோ நான் நிறைய அப்டேட் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன், அதை போட்டு நான் அவங்கள இழுத்துட்டு பேச விரும்பலை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன காட்டுறாங்க அப்படின்னு மட்டும் அவுட்லைனாக சொல்கிறேன். ஸோ டேமியனும் ரியா ரிப்ளே டேமியன் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அந்த விசுவாசமாக இருக்கிறாரு. ஸோ ஏன்னா அவர் தான் என்ன, நான் எத்தனையோ தடவை சொன்னேன் நீ லீவ் மார்க்கன்ட்ட பேசாத பேசாத. ஸோ இப்போ கேட்டியா அப்படிங்கிற மாதிரி அவர் மட்டும் தான் அதிலேருந்து ஃபீல் பண்ணி ஸோ அவர் சிரிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ வேறு யாருமே அதில் இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம எஸ் நம்ம அப்படியே இதிலே ஷேர் பண்ண மாதிரி நிறைய விஷயம் நடக்க போகுது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமுங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூடை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இழுத்துட்டு போவாங்க. ஸோ சம்மர் ஸ்லாமில் சில சம்பவத்தையும் நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, ஜட்ஜ்மெண்ட் டேயை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதே இதில் ஃபின் பாலர் பற்றி இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதாவது ஃபின் பாலரோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ரீசைன் பண்ணியிருக்காரு. அதுவும் எத்தனை வருஷத்துக்குன்னா அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரீசைன் பண்ணியிருக்காரு. ஸோ டபிள்யூ டபிள்யூ மேலே வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் அஞ்சு வருஷத்துக்கு போட்டிருக்காரு. இப்போவே நம்ம ஃபின் பாலருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு வயசுக்கிட்ட ஆகுது. ஸோ இன்னும் அவர் நாற்பத்தி ஆறு எஸ் கிட்டத்தட்ட இப்போ அவர் பிராக் லெஸ்னர் வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்லிங் டபிள்யூ டபிள்யூல இருக்கிறது அஃபிஷியலாக இப்போ தெரிஞ்சிடுச்சு. ஸோ இவருக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஒரு நல்ல புஷ்ஷை கொடுக்கணும். ஸோ பார்ப்போம். இப்போ அடுத்தபடியாக நேற்று பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிக்கப் மனித பேங்க்லேருந்து ஒரு சொதப்பல நான் இது பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதாவது நம்ம கெவின் ஓவன்ஸோ டாமா டோங்காய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பாம்பு போட நேரம் நம்ம டாங்கலோ ஒரு லோ ப்ளோ அடிச்சிருப்பாரு. ஸோ அது டேரெக்டாக நம்ம டாமா டோங்கோட மண்டையில் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. ஆனால் இது கொஞ்சம் சீரியஸாக பார்த்தீங்கன்னா ஒரு பாட்ச் நடந்திருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா நான் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் பார்த்தேன். ஸோ அதாவது நம்ம ஜேக்கப் ஃபாட்டு தான் அந்த பாட்சை பண்ணியிருக்காரு. ஸோ அவரு பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ரி டேபிள்லேருந்து ஒரு டைவ் அடிக்கிற நேரம் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே கேமரா மேன்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடியும் பார்த்தீங்கன்னா அந்த இதில் இருக்கிறாங்க.
ஸோ அவருக்கு மேலே அவங்க மேலே பார்த்தீங்கன்னா அந்த டைவ் கரெக்டாக அந்த லெகு பார்த்தீங்கன்னா பட்டிருக்கு. ஸோ அதுவும் கொஞ்சம் அந்த இன்ஜுரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு கன்கஷன் மாதிரி, அவங்க லேடி இல்லை, ஸோ அந்த மாதிரி ஆனதாட்டு சில செய்திகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போடுறாரு. ஸோ அதாவது அவரோட ரெஸ்லிங் கேரியரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா மேட்சஸை பார்த்தீங்கன்னா தோத்துருக்காரு. ஸோ அவரோட வின்னிங் ஸ்ட்ரீக்கோட தோத்த ஸ்ட்ரீக் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப குறவாக்கிய நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு சில விக்ட்ரிஸை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதோட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த குறுகிய நேரத்திலே பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ சாதிச்சிருக்கேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அதையும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அதில் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காருன்னா, எஸ் ம மல்டி டைம் பார்த்தீங்கன்னா அவர் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பாக ஜெயிச்சிருக்காரு. ஸோ அடுத்து மல்டி டைம் பார்த்தீங்கன்னா ஐசி சாம்பியன்ஷிப்பாக ஜெயிச்சிருக்காரு. ஸோ அடுத்து மல்டி டைம் பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பாக ஜெயிச்சிருக்காரு. ஸோ அடுத்து மல்டி டைம் பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக ஜெயிச்சிருக்காரு. ஸோ அடுத்து சூப்பர் ஸ்டார் ஆஃப் the இயர்ன்னு சொல்லி ஸோ நிறைய விஷயங்களாக பார்த்தீங்கன்னா அந்த குறுகிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காரு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அவர் டைப் பண்ணி அனுப்பியிருக்கிறது என்னென்னா, ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இந்த மாதிரி இதில் தோத்தாலும் நான் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் மேரேஜை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணேன். ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா நான் விக்ட்ரியில் தான் சேர்க்கணும். ஸோ அது இதை விட அது பார்த்தீங்கன்னா பெருசு அப்படிங்கிற மாரி அவர் நிறைய விஷயத்த பாசிட்டிவாக போட்டிருக்காரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா உண்மை தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா தோக்குறாரு. ஸோ டபிள்யூ டபிள்யூ புக்கிங் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. பட் அவர் பார்த்தீங்கன்னா சரியான திறமைசாலி. டபிள்யூ டபிள்யூ அப்படி காய்ச்சா கூட ஸோ அவரை பார்த்தீங்கன்னா அந்த குறுகிய டைமில் பார்த்தீங்கன்னா வேற லெவல். அவர் குறுகிய டைமில் ஒரு சின்ன ஹைப்பில் வந்தாலே அவர் வேர்ல்டு சாம்பியனாக கூட ஆக்கிடுறாங்க. ஸோ அப்படி தான். ஸோ அதுதான் அவரை குறுக்கி இது பண்ணிருக்காரு. நிறைய தடவை நிறைய பேர் தோப்பாங்க. ஸோ அப்படி காணாமல் போயிடுவாங்க. ஆனால் மிஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஸோ நான் தோத்தாலும் எனக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் டைமில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டில் கொண்டு வருவேன்னு சொல்லி மூணு தடவை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டில் கொண்டு வந்திருக்காரு. ஸோ அது லேஸ்பட்ட காரியம் இல்லை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் திறமைசாலி தான். ஸோ அதை தான் அவரும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட் மெயின் பேப்பர்வியூ பார்க்குறத விட என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சம்பவங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்எக்ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது பேப்பர்வியூ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது பழைய பேப்பர்வியூ தான். ஸோ இப்போ அதை என்எக்ஸ்டிக்கு மூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதாவது நோ மெர்சி பேப்பர்வியூ இது பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி செப்டம்பர் மாதம் நடக்க போகுது. ஸோ அஞ்சாந்தேதி வாக்கில் தான் நம்மளுக்கு பேட் பிளட் பேப்பரி பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு பேப்பரும் பார்த்தீங்கன்னா ஒன்றாவே நல்லா ஒரே மாதத்துல நடக்குது. ஸோ தரமாகவே இருக்கும். ஸோ இதை பார்க்கணும். ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கை பார்த்தீங்கன்னா தெரிய வச்சிருக்காரு. ஸோ அதாவது ரெண்டு லெஜண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. யாரெல்லாம்? ஸோ ஒன்று சிஎம் பங்கு, ஒன்று பார்த்தீங்கன்னா எஸ் நம்மளுடைய அர்னால்ட் ஸ்வார்ட்ஸ்பேக்கர் தான். ஸோ பார்த்துக்கோங்க, ரெண்டு லெஜண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைமாக இப்போ எங்கேயோ பார்த்துருக்காங்க. ஸோ அது ஃபோட்டோ எடுத்து போட்டுருக்காரு. ஸோ அடுத்ததாக ஹானஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் இதை பார்த்தோன்னா ஸோ டைஜாக் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் டபிள்யூ டபிள்யூல இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த எனக்கு தோணுச்சு. ஸோ அது என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைஜாக் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா ஸோ நான் பார்த்தீங்கன்னா என் காதல் காதில் உள்ளது மாரியே நான் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கேன். ஸோ அதாவது அங்கே ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க தெரியுமா? ஸோ அங்கே ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவ் கண்ட்ரோல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கஷனில் இருந்திருக்கு, கன்ஃபார்ம் பண்ணி கூட வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதாவது ட்ரிக் வில்லியம்ஸ் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி சாம்பியனாக இருந்தார். ஸோ அவருக்கும் டைஜாக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஃபியூடை பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ அது அவர் ட்ரிக் வில்லியம்ஸை தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா நியூ என்எக்ஸ்டி சாம்பியனாக பார்த்தீங்கன்னா நம்ம டைஜாக் ஆகுறது மாரி எல்லா பிளானும் போட்டு வச்சுருக்கிறாங்க. பட் அதை பார்த்தீங்கன்னா தடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரா டபிள்யூடபிள்யூட டிராஃப்ட்டு தான். ஸோ எஸ், அவரை டிராஃப்ட் பண்ணி ராகி தூக்குனாங்க, ஒரு புண்ணியமும் கிடையாது. ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவரோட கான்ட்ராக்டும் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ரெண்டுமே நடக்காமல் இருந்திருந்தால் நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி சாம்பியனாக இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாரி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு துயரமாக போட்டிருக்காரு. ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பயங்கரமான திறமை சொல்லி டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா அவர் இப்படி பண்ணி வச்சுட்டாங்க. பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் தான், இது ஒரு ஸ்பெகுலேஷன் தான், ஒரு வெப்சைட்ல இருந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ரால பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பார்த்துருப்போம். போடாலஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் மேனேஜர் ஆடம் பியர்ஸோட ரூமில் இருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த டோர் லாக் ஆயிரும். ஸோ அவங்க ஏதோ டிஸ்கஷன் பண்ண மாரி அது அது இப்போ என்ன என்ன காரணம், எதுக்கா என்ன எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குன்னு சொல்லி ஒரு ரூமர் தான் வந்திருக்கு. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை இல்லை. ஸோ அது பார்த்தீங்கன்னா இனிமேல் ரால ஏதாவது தெளிவாக சொன்னால் தான் உண்டு. ஸோ இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா சம்மர் ஸ்லாம் வருது. ஸோ சம்மர் ஸ்லாம் நம்ம ஒயிட் சிக்ஸில் ஏதாவது மெம்பர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் அதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு தான் நம்ம இவர் அங்கிள் ஹார்டி பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம போர்டர்லெஸ் பார்த்தீங்கன்னா ஆடம் பியர்ஸ்ட்டே ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பேசுகிறது மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் சம்மர் ஸ்லாமில் என்ன நடக்குதுன்னு. ஸோ அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரூமரை தான் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்ன ப்ரோ இப்போ இதுவும் அப்டேட் இல்லைன்னா, ஸோ அப்டேட் இந்த மாதிரி வரல, ஆனால் கேட்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் லைனோட ஸ்டோரி லைனாக கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ் பண்ண போகிறாங்க. எஸ், நம்மளுக்கு தெரியும் ரெசில்மேனியாவுக்கு அப்புறம் கூட மேபி பிளட் லைன் ஸ்டோரி போவோம். ஆனால் ரெசில்மேனியாவில் ஒரு பயங்கரமான ஒரு விஷயங்கள் நடக்கும். ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா இதை நீட்டணும்ல, நானே சொல்லியிருந்தேன் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ் ஆக போகுது இனி. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த பிளட் லைனோட ஸ்டோரி லைன் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி பார்த்தா சம்மர் ஸ்லாமில் கூட நம்ம பிளட் லைனுக்கான ஏதாவது ஒரு மேட்சை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது தான். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிபிளாக இருக்குது என்னென்னா நம்ம சோலோவுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் மேட்ச் இருக்குது. ஸோ ஒருவேளை பார்த்தீங்கன்னா கோடியை பீட் பண்ணி நம்ம சோலோ நியூ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ஆகிட்டார் அப்படின்னா நம்ம பார்த்தீங்கன்னா சோலோவுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா பேட் பிளட் பேப்பரி செப்டம்பர் அஞ்சாம் தேதி நம்ம பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வச்சு வச்சுருக்காங்களா. ஸோ அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்கும். ஸோ அப்படி கோடி கோடியை ஒரு சோலோ தோக்கடிக்க முடியாத பட்சத்தில் நம்ம பிளாட் பிளட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிளட் லைனுக்கான மேட்சஸை பார்க்கலாம். ஜெய்க்கும் ஜிம்மியும் சேர்ந்து அந்த சிவில் வார் மாதிரியும் சோலோவும் பார்த்தீங்கன்னா ரோமனும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுற மாரி எல்லாம் நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பெஷல் ஒரு சில விஷயங்கள் இப்படி ரூமராக போகுது. பார்ப்போம், இதெல்லாம் நடந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.